ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். ஆம் பிரியமானவர்களே, அற்பமான ஆரம்பம் சம்பூர்ணமான முடிவுக்கு அஸ்திபாரம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரம்பம், அதாவது உங்களுடைய இப்போது இருக்கிற நிலைமை ஒருவேளை அற்பமாக இருந்தால், எளிமையாக இருந்தால் அதை குறித்து கலங்கவோ திகைக்கவோ வேண்டாம். ஏனென்றால் இந்த அற்பமான ஆரம்பம்தான் சம்பூர்ணமான முடிவுக்கு அது அஸ்திபாரமாக இருக்கிறது. இங்கே தாவீது என்கிற இளைஞனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அந்த வீட்டிலே ஒருவனை ராஜாவாக தெரிந்து கொள்ளும்படி சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த வீட்டிற்கு கடந்து போன போது அநேக பிள்ளைகள் அந்த வீட்டில் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரையும் தேவன் புறக்கணித்து விட்டார். அப்பொழுது அந்த தீர்க்கதரிசி அந்த பிள்ளைகளுடைய தகப்பனை பார்த்து, உனக்கு பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்டபொழுது, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் எல்லாருக்கும் இளையவன், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னான். அவனை இங்கே அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அழைத்து வரப்பட்ட அந்த தாவீதை தான் அந்த வீட்டிலே தேவன் ராஜாவாக தெரிந்து கொள்ளுகிறார். அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் மேலானவனாக தாவீது உயர்த்தப்படுகிறான். பாருங்கள் பிரியமானவர்களே, இவனுடைய ஆரம்பம் வெகு அற்பம். இவனுடைய ஆரம்பம் ஆடுகளை மேய்க்கக்கூடியவனாக அவன் காணப்படுகிறான். அவன் குடும்பத்தில் இருக்கிற மற்ற சகோதரர்கள் எல்லாம் இராணுவத்தில் பணிபுரிகிறார்கள். தாவீதின் தகப்பன் கூட இவன் ஆடுகள் மேய்க்கத்தான் தகுதியுள்ளவன் என்று சிந்திக்கக்கூடிய நிலைமை. அற்பமான ஆரம்பம்தான். ஆனால் தாவீதுக்கு நன்றாய் தெரியும், தன்னுடைய காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்று சொல்லி, என் காலங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது என்று நம்பிக்கையோடு காத்திருந்தான். ஒரு நாள் வந்தது, சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக, எல்லோருக்கும் பெரியவனாக, எல்லாராலும் அறியப்பட்டவனாக அவன் உயர்த்தப்படுகிறான். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் ஆரம்பத்தை குறித்து, இன்று இருக்கிற உங்கள் எளிமையான நிலைமையை குறித்து ஒரு நாளும் திகைத்து நின்று விட வேண்டாம். நான் இவ்வளவு எளியவனாக இருக்கிறேனே, பிரயோஜனமற்றவனாய் இருக்கிறேனே, மற்றவர்களோடு ஒப்பிடும் பொழுது நான் ஞானம் குறைந்தவனாய் இருக்கிறேனே என்றெல்லாம் கலங்க வேண்டாம். உங்கள் காலங்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. உங்களை முற்றிலுமாய் ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். ஏற்ற வேளையிலே சம்பூர்ணமான மேன்மையை உங்களுக்கு கொடுத்து ஆண்டவர் உயர்த்துவார். வேதத்தில் யோசுவா என்கிற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். அவன் மோசே என்கிற தேவனுடைய மனுஷனுக்கு உதவியாளனாக, ஒரு ஊழியக்காரனாக அவன் கடந்து செல்லுகிறான். எங்கெல்லாம் மோசே செல்லுகிறானோ அங்கெல்லாம் உடனிருந்து அவனுக்கு பணிவிடை செய்து கொண்டு வந்தான். ஆனால் ஒரு நாள் வந்தது, அவனை இஸ்ரவேல் ஜனத்துக்கு முன்பதாக ஆண்டவர் மேன்மைப்படுத்தி உயர்த்தி சிறப்பித்தார். அவன்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரையும் கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு சென்றான். பாருங்கள், ஆரம்பத்தில் அவன் சாதாரண வேலைக்காரன், பணிவிடைக்காரன். ஆனால் அவனை ஒரு விசேஷமானவனாக தேவன் பயன்படுத்தினார். உங்களையும் பயன்படுத்துவார். அற்பமான ஆரம்பத்தை ஒரு நாளும் அசட்டை பண்ணிவிடாதிருங்கள். உங்கள் காரியங்களை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு, என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே, ஏற்ற வேளையிலே நீர் என்னை உயர்த்துவீர் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அற்பமான ஆரம்பம்தான் சம்பூர்ண முடிவுக்கு அஸ்திபாரம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தாவீதை போல யோசுவாவை போல எங்கள் ஆரம்பம் அற்பமாக இருந்தாலும் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். ஏற்ற காலத்திலே நீர் உயர்த்த போதுமானவராய் இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு அற்பமான ஆரம்பத்தை குறித்து அசட்டை பண்ணாமல் தேவன் பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் முன்னேறி செல்ல உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அற்பமான ஆரம்பம் தான் சம்பூர்ணமான முடிவின் அஸ்திபாரம். ஆமேன்.